இன்று அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட இந்த நேரத்திலும் தினந்தோறும் உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி அன்புக்கூடு முன்னாள் மாணவர்கள் அமைப்பு தொடர்ச்சியாக இன்றோடு நானூற்றி நாற்பத்தி நாலாவது நாளாக உணவுகளை விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
எம்ஜிஆர் நகரில் நம்முடைய சேகர் அந்த இஸ்லாமிய முதியோருக்கு உணவுகளை வழங்கி, மதிய உணவை வழங்கி அந்த சேர் சகதியில் வந்து கொண்டிருக்கிறார்.
இது அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் ரோடு ரயில்வே ஸ்டேஷன் அருகில் ஒரு வயதான முதியவருக்கு இந்த உணவுப் பொட்டலங்களை அன்புக்கூட்டு மாணவன் சேகர், சேவை நாயகன் சேகர் அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். உடன் பாலசுந்தரம், குவாட்போர்டு இளங்கோ இருக்கின்றார்கள். சிறப்பான பணியை செய்த அருமை நண்பர் சேவை நாயகன் சேகர், பாலசுந்தரம், குவாட்போர்டு இளங்கோ இவர்களுக்கு அன்பு கூட்டின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உன்னதமான பணியில் அன்புக்கூட்டு மாணவர்கள் வயது கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வயதை கடந்திருந்தாலும் நற்பணி ஒன்றே ஆதரவற்றோர் இருப்பிடம் நோக்கி உணவுகளை விநியோகம் செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் அன்புக்கூட்டின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இந்த முதியவருக்குத்தான் உணவு வழங்கப்பட்டது.
ஆமாங்க. அன்புக்கூடு மாணவ செல்வங்களின் ஒத்துழைப்போடு அன்னம் பகிர்ந்திடல் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நானூற்றி நாற்பத்தி நாலாவது நாளில் வெற்றி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று உணவுக்கான கொடையாளராக நம்மளுடைய இன்று பிறந்த நாள் காணும் விஞ்ஞானம் அவர்களுடைய பிறந்த நாள் என்பதால் அவர் இன்று உணவுக்கான முழு செலவையும் தாங்களே ஏற்று மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இன்று பிறந்த நாள் காணும் செலட்டூர் டி மெஞ்ஞானம் அவர்கள் எல்லா வளமும் பெற்று நோய் நொடியின்றி வாழவும், அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று நோய் நொடியின்றி வாழவும், அவர்கள் நடத்தி வரும் தொழில் நிறுவனங்கள் மென்மேலும் வளரவும் இறைவனிடம் பிரார்த்தித்து கொண்டு, இன்று மழையும் புயல் என்று பாராமல் வந்து நம்மளுடைய உணவுகளை விநியோகம் செய்ய வந்த நம்மளுடைய சேவை நாயகன் சேகர், டுவாட்போர்ட் இளங்கோ அவர்களோடு நானும் வந்து இந்த பதிவை அன்பு கூடு சார்பாக சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் மெஞ்ஞானம், happy birthday to you, happy birthday to you, happy birthday Meignanam, happy birthday to you. Thank you. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.